Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் ஆல்ரெடி யூனிட் 6 வரைக்கும் எல்லா தலைப்புக்கான வீடியோவும் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்து வீடியோவிலேருந்து எக்ஸ்ட்ரா நோட்ஸையும் நோட் பண்ணி பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. அதுதான் உங்களோட தமிழ் மெட்டீரியல், நியூ சிலபஸுக்கான தமிழ் மெட்டீரியல். அதை தவிர புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணுன்ற அவசியமே இல்லை, நான் சொல்லியிருக்கேன். புக்கில் படிக்க வேண்டிய கூடுதலான குறிப்புகள் என்ன இருக்குது, ஈவன் அதெல்லாம் சிலபஸில் இல்லாட்டி கூட புக்கில் இருந்து ஓரளவு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட்டும் தனியாக கொடுத்துருக்கோம். அதில் அந்த 6th 12th வரைக்கும் இருக்கிற புக்கில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து அதுக்கும் பிடிஎஃப் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம். நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். தமிழுக்கு மட்டுமே 4 பிளேலிஸ்ட் இருக்கும். பொது தமிழ் இலக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் 1லேருந்து யூனிட் 6 வரைக்கும் இருக்கிற, அதாவது 7 வரைக்குமே இருக்கிற எல்லா தலைப்புக்கான விளக்கமும் ஃப்ரீ பிடிஎஃப்பும் இருக்கும். அப்புறம் கூடுதல் குறிப்புகள்னு தனியாக ஒன்று இருக்கும். அதுலேயும் விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப் இருக்கும். அதுக்கப்புறம் திருக்குறளுக்குன்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அப்புறம் 4வது தமிழ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதாவது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒவ்வொரு தலைப்புக்கும் உங்களுக்கு வந்து ஒரு 20 கொஸ்டின், ஒரு 10 செகண்ட்ஸ் டைம் கொடுத்து அதுக்கு ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டெஸ்ட்டாகவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்ஸ் படிச்சுட்டு உங்களோட நீங்கள் படித்தது எப்படி எந்த அளவில் இருக்குது, நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிறதும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இல்லை அந்த தலைப்புலேருந்து எத்தனை வகையாக எப்படியெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. இப்போ எதிர்ச்சொல் அப்படின்னாலே எதிர்ச்சொல்லாவே மனப்பாடம் பண்ணிட்டு போவீங்க. அதை வந்து கூற்றா கேட்கலாம், அவங்க அதுலேருந்து ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கலாம், அதுலேருந்து பொறுத்துக கேட்கலாம். அப்படி எந்த மாதிரியெல்லாம் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற 20 மாடலும் அந்த ஒரு தலைப்புக்கு இருக்கும். நீங்கள் ஒரு தடவையாவது நீங்கள் போய் ஜிகேவும் சரி ஜேகேக்கெலாம் ஒவ்வொரு தலைப்புக்கும் 50 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். தமிழுக்கு வந்து 20 கொஸ்டின் இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் 7. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லணும்ப்பா. நம்மளுக்கு ஒன்ஸ் கால்ஃபார் வந்த உடனே கால்ஃபாருக்கு முன்னாடி சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். Tamil, GK, maths, current affairs எல்லாமே தான். கால்ஃபார் வந்த உடனே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போடுறோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 10,000 கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு ஈஸியாக எக்ஸாமில் வந்து அதை தாண்டி வேறு மாடல் வர்றதுக்கு சான்ஸே இல்லை, அப்படி தான் இருக்கும். நிறைய பேர் அதே மாதிரி உங்களுக்கு வந்து இதை மட்டும் படித்தா போதுமா போதுமான்னு கேட்குறீங்க. 100க்கு 200% போதும். ஆனால் சொல்கிறத கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்டு மார்க் வரலன்னு சொல்கிறது, ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு அதில் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிட்டு படிங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். கூடுதல் குறிப்புகளை டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ரீட் பண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்லியிருக்கேன். திருக்குறளை மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், 20 குறளையும். இந்த மாதிரி நாங்கள் சொல்கிறத ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணால் 100க்கு 200% போதும். அதே மாதிரி ஜிகேவுக்கு நாங்கள் சொல்கிற அந்த 100 லெசன் படித்தாலே தாராளமாக தாராளமாக போதும். முக்கியமான 100 லெசன் தான் நம்மளே செலக்ட் பண்ணுறோம். அவங்க கேட்க போகிறது 75 கொஷின் தான். அதுலேருந்து 20 25 கொஷின் அவங்க 25 லெசனை விட்டால் கூட மிச்சம் 75 லெசன்லேருந்து கொஷின் எடுத்தே ஆகணும்.
அந்த 75ம் வரல, 60 லெசன்லேருந்து தான் கொஸ்டின் வந்துச்சுன்னா கூட போதும். மிச்சம் இருக்க 15 நம்ம எலிமினேஷன் மெத்தட்லையும் படிச்சிருக்க மெத்தட்லையும் நம்ம ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ணிட முடியும். அதனால ஒரு நம்மளோட சேனலோட இதேவும் ஸ்மார்ட் ஸ்டடி. ஏன்னா யாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணி TNPSCல வேலை வாங்கவே முடியாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான். அதை தான் நம்ம டீச் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். 100% வந்து போஸ்டிங் வாங்க முடியும். இப்போ இதில் என்ன அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அந்த ஃப்ரீ டெஸ்ட் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த மேலே QR கோடு இருக்குது பாருங்கள். வாட்ஸ்அப் இன்னும் நிறைய பேர் வாட்ஸ்அப் சேனல் இருக்கா, டெலகிராம் இருக்கான்னு கேட்குறீங்க. இதில் வந்து பாருங்கள், மேலே இதுக்கு ஒரு QR கோடு, டெலகிராமுக்கு ஒரு QR கோடு இங்கே கொடுத்துருப்பேன் நான். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்கும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வரும்போது அதில் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். டெய்லி வீடியோஸோட அப்டேட்டும் அதில் வந்துகிட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு வீடியோஸ் அங்கே வந்துடும். நீங்கள் அதிலேயே கூட பார்த்துக்கலாம் டெய்லி வீடியோஸ். சரி, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் 7. யூனிட் 7ல் இருக்கிற பாருங்க, அந்த எல்லோ மார்க் பண்ணியிருக்கேன்ல, தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழி தொடர்பான செய்திகள். இது ஃபுல்லாக ஒரே தலைப்பு, ஆனால் உள்ள நிறைய லெசன் வந்து உள்ள கவர் ஆகுது. ஏன்னா நம்ம புது புக்கு பழைய புக்குன்னு வேற ஒரு கான்செப்ட் போகுது இல்லையா, அதனால ரெண்டையுமே பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட 14 லெசன் 15 லெசன் கிட்ட இது இந்த ஒரு தலைப்புக்கே வருது. ஆனால் கஷ்டமெல்லாம் இல்லை, நம்ம எவ்வளவோ 6th 12th வரைக்கும் லெசன்ஸ் படிச்சாச்சு. ஒரு 10-15 லெசன்ஸ் படிக்க மாட்டோமா? பாருங்க, இந்த தலைப்பு எங்க இருந்து எந்தெந்த லெசன் படிக்க போறோம்ன்றது தான் இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். பாருங்க, தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இந்த தலைப்புக்கு படிக்க வேண்டிய பாடங்கள் என்னென்ன பாருங்க. இதுல இந்த இடத்துல கொஞ்சம் நம்பர் மிஸ்டேக் ஆயிருக்குப்பா. 8 9 இங்க 10 வரணும். அப்படி பார்க்கும்போது 11 12 13 14 15, மொத்தம் 15 கொஷின்ஸ் இருக்கும், 15 லெசன்ஸ் இருக்கும். சரியா? 15 லெசன்ஸ் மொத்தம். நம்பர் வந்து இதில் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகிருக்கு. 15 லெசன்ஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதனால தான் பிடிஎஃப்பை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறது, சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சொல்கிறதுக்காக. இதில் பாருங்கள், 6th இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே நியூ புக்கு, இதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே ஓல்டு புக். இது வரைக்கும் நியூ புக்கு, இது கீழே இருக்கிறது எல்லாமே ஓல்டு புக்கு. இந்த லெசன்ஸ் வந்து நீங்கள் வந்து 9 லெசன் இதுலேயும் மிச்சம் 6 லெசன் வந்து ஓல்டு புக்லேயும் படிக்க வேண்டியிருக்கும். தமிழ் இந்த தலைப்புக்கு தொடர்பான லெசன்ஸ் தான் இது எல்லாமே. அதனால இந்த லெசன் எல்லாமே ரொம்ப மனப்பாடமாக வரி வரியாக படிக்கணும்னு இல்லை, அதில் இருக்க முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பாருங்க, 6th வந்து வளர்தமிழ் அப்படின்னு ஒரு லெசன் டேர்ம் 1ல இருக்கும். எந்த டேர்ம்ல இருக்குன்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதே இது தமிழர் பெருவிழா அப்படிங்கிற லெசனு, தமிழ் உள்ளீர் இடங்கள், இந்த தமிழர் பெருவிழா மட்டும் டேர்ம் 2ல இருக்கும்.
ஓகேவா? இது எல்லாமே நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு தலைப்புக்கே இந்த இந்த லெசன்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது. அப்ப நீங்க படிக்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இத்தனை லெசனையுமே உங்களுக்கு நான் நடத்த தான் போறேன். நீங்க புக்ல போய் படிச்சுக்கோங்கன்னு சொல்ல போறது இல்லை. ஏன்னா நான் சொன்னது வந்து புக்ஸே நீங்க வாங்க தேவையில்லை. நீங்க நம்ம கொடுக்குற பிடிஎஃபையே டவுன்லோட் பண்ணாலே போதும். அதுலேயே புக்கோட பாயிண்ட்ஸ் எல்லாமே கிராப் பண்ணி கொடுத்துறோம்னு தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால நான் வந்து ஒவ்வொரு லெசனையும் நடத்த போறேன். அந்த ஒவ்வொரு லெசனுக்கான அந்த பேஜஸை கிராப் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாகவும் கொடுத்துட போறேன். நீங்க இதை மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கிட்டா போதும். ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு லெசனுக்காக நீங்க போய் திரும்ப ஒவ்வொரு புக்கா ஓடி ஓடி வாங்கணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் அந்தந்த லெசனுக்கான பிடிஎஃப்பும் நாங்கள் கொடுத்துட்றோம். நீங்க அதை வச்சு படிங்க. இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் 2 லெசன் இருக்கு இல்லையா, இந்த வளர்தமிழ் தமிழர் பெருவிழா அப்படின்னு சொல்லி, இந்த 2 லெசனும் ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட்ல இருக்கு. நான் வந்து இந்த நியூ சிலபஸ் போடுறதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனல்ல 6th 12th வரைக்கும் வரிசையா வந்து டேர்ம் 1 டேர்ம் 2 எல்லாத்தையும் நான் நடத்தி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை வந்து எல்லாரும் அப்போ பழைய சிலபஸ்ன்றனால ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நம்ம புது சிலபஸ் வந்தோடனே அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். அதனால இந்த 2 இதுவும் ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல இருக்கு. அதனால திரும்ப திரும்ப நடத்த வேணாமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த 2 வீடியோவோட லிங்க்கும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னா இருக்கும். இன்னொன்று, நீங்க பிளேலிஸ்ட்ல டைரக்டா போயும் நீங்க வந்து நான் கீழே கட் பண்ணி கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இந்த வீடியோ முடியும் போது கடைசியில் இப்படி எண்டு ஸ்க்ரீன்ல வரும் இல்லையா, அந்த மாதிரி எண்டு ஸ்க்ரீன்ல இந்த 2 வீடியோவும் நான் கொடுத்துட்றேன். அதில் போயும் நீங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுக்குறேன், எதில் வேணாலும் நீங்கள் இந்த வீடியோவை போய் பார்த்துக்கோங்க. அதில் டீட்டெயிலாக அந்த லெசனை வந்து தெளிவாக ஷார்ட்கட் இதில் நிறைய வைக்க வேண்டியிருக்கும். இப்போ அந்த 2 லெசன்லையும் அதாவது வார்த்தைகளை வந்து ஷார்ட்கட்டாக வைக்க வேண்டியிருக்கும். அதுக்கு எப்படியெல்லாம் ஈஸியாக வைக்கலாம் எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பாருங்க எப்படி இருக்கும்னா, நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். வளர்தமிழ் அப்படிங்கிற லெசன் வந்து 7வது இதாக இருக்கும். முதல் பருவம் இயல் 1 வளர்தமிழ்னு போட்டிருக்கும். 6th இப்படி இருக்கும். நீங்கள் இதை போய் பிளேலிஸ்ட்டில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி படம் போட்டது எங்கே வருதோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே ஒரு 30-40 வீடியோஸ் இருக்கும். அதில் இது இருக்கும். அடுத்தது 2வது லெசன் தமிழர் பெருவிழா அப்படிங்கிறதும் அங்கேயே இருக்கும். நீங்கள் இந்த இதை பார்க்கும்போது சரி எங்கேயோ இருக்கு நம்ம படிச்சுக்கலான்ட்டு போயிடக்கூடாது. இந்த வீடியோ இந்த 2 லெசனுக்கான வீடியோ. இந்த வீடியோ இங்கே பார்க்கும்போது இந்த 2 லெசனை படித்து முடிச்சிருக்கணும். பாருங்க, அந்த 2 லெசனுக்கான பிடிஎஃப்பும் நான் உங்களுக்கு இது கீழேயே கொடுத்துட்றோம்.
ரொம்ப ஈஸியான லெசன் தான். 6th இருக்கிறதுனால பேசிக்கானது தான். இந்த வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எப்படி வந்து இந்த மனப்பாடம் பண்ணணும், இந்த வார்த்தை எழுத்துக்களை வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கான ஷார்ட்கட்டு, இதுக்கான ஷார்ட்கட்டு, இதெல்லாம் எப்பயுமே வந்து ஒரு இது வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு தடவையாவது இந்த கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும். இது எல்லாத்துக்கான ஷார்ட்கட்டும் வந்து நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் தெளிவாக. நீங்கள் மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இந்த பிடிஎஃப்ல அங்கங்கே நான் சொல்கிற ஷார்ட்கட்லாம் நோட் பண்ணிக்கிட்டு படிங்க. இது வந்து வளர்தமிழ் அப்படிங்கிற லெசன். இதுக்கான புக் பேக் ஆன்சர்ஸும் நான் சொல்லியிருப்பேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அந்த பிடிஎஃப்லேயே எழுதிக்கோங்க. இதுலேயே அப்படியே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இனிமேல் வர எல்லா லெசனுக்கும் இந்த மாதிரி நான் பிடிஎஃப் கொடுத்துருவேன். அதுலேயே நீங்கள் படித்து அதிலே டவுன்லோட் பண்ணிக்கலாம். புக்கு தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் இதுக்குன்னு சொல்லி தனியாகவே உங்களுக்கு ஷார்ட்கட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் இந்த இதில் அந்த பிளேலிஸ்ட்டை கொடுக்கல. நீங்கள் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த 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 பேராகிராஃப் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸு, இந்த பாக்ஸை வந்து எப்படி மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஈஸியான ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நான் வந்து வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதையும் கொடுத்துட்றேன், அந்த வீடியோவையும் நீங்கள் வந்து அதையும் எடுத்து பார்த்துக்கோங்க. இது படிக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இதோட புக் பேக்கு, இந்த புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். இது வந்து 6th ஸ்டாண்டர்டில் இருக்க வளர்தமிழ் அப்படிங்கிற லெசன். அதுக்கு அடுத்தது 6thலேயே இருக்கிற தமிழர் பெருவிழா அப்படிங்கிற லெசன். இது வந்து பொங்கலை பற்றினது. தமிழர் பெருவிழா அப்படிங்கிறதுனால பொங்கலை பற்றி இருக்கும். இதுலேயும் நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம், அதாவது 1ஆம் தேதினா என்ன, தை 2ஆம் தேதி என்ன வரும், 3ஆம் தேதின்றது எப்பயுமே கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் நான் ஷார்ட்கட் கொடுத்துருக்கேன், ஈஸியாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், ஒரு வாட்டி வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை படிக்க ஆரம்பிங்க. சின்ன லெசன் தான், பட் பாயிண்ட்ஸ் வந்து ஒரு 5லேருந்து 10 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் அந்த லெசன்லேயே இருக்கும். இவ்வளோதான் புக் பேக்கோட புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த தலைப்பில் 15 லெசன் படிக்க போகிறோம். அதில் 2 லெசனுக்கான வீடியோ இதில் கொடுத்துட்டேன். 2 லெசனை வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்றது தான் இதோட அர்த்தம். இதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த 2 வீடியோவோட லிங்க்கும் கொடுத்துருவேன். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு பாக்ஸுக்கான ஷார்ட்கட்டு அதையும் நான் கொடுத்துட்றேன். 3 வீடியோவுமே இருக்கும். நீங்கள் எண்டு ஸ்க்ரீன்லையும் பார்த்துக்கலாம், டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்துக்கலாம். இல்லை டேரெக்டாக நீங்கள் ASPN academy அப்படின்னு போட்டு உள்ளே போயிட்டு பிளேலிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணாலும் இதுக்குள்ளே இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி இந்த படங்கள்லாம் இருக்கிற மாதிரி ஒரு இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே நிறையா ஒரு 30-40 வீடியோஸ் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் எப்பயும் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் வந்து இதுலேயே 15 லெசன் இருக்கேன் மேடம், நீங்கள் வந்து இதை ஆல்டர்னேட்டிவ் டேஸில் திருக்குறளை பார்த்துட்டு பார்த்துட்டு பார்க்குறோம் அப்படின்னா இதுக்கே ஒரு மாதம் ஆகுமே அப்படின்னா, இதில் லெசன்ஸ் நிறைய இருக்கிறதுனால இனிமேல் வந்து ஒரு நாளைக்கு வீடியோஸ் அதிகமாகவே வரும் உங்களுக்கு. ஒரே நாளில் 3 வீடியோஸ் 4 வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். லெசனை வந்து நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு படிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதனால் வேகமாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக வீடியோஸ் அதிகமாக வரப்போது நீங்களும் படிக்கிறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. இதுக்கப்புறம் எல்லாமே புக்கில் இருக்கிறது தான். தமிழ் அறிஞர்கள் எல்லாமே புக்கில் இருக்கிறது தான் படிக்க போகிறோம். ஆனால் அவங்களோட பாடப்பகுதி புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்து அதை மட்டும் படிக்க போகிறோம். அதனால் புக் கண்டென்ட் அப்படிங்கிறதுனால எனக்குமே ரொம்ப PDF ready பண்ணி கூடுதல் குறிப்புகள்லாம் ப்ரிப்பேர் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. அதனால் ஒரே நாளில் 3 வீடியோ 4 வீடியோ கூட என்னால் போட முடியும். நீங்களும் படிக்க ரெடியாக இருந்துக்கோங்க. நம்ம டக்கு டக்குன்னு முடிக்கலாம். இன்னொரு 1 மந்த் ஏப்ரல் எண்டில் வந்து நம்மளுக்கு ஆல்ஃபார் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? 2 மந்த்ஸ் ஓகேவா? இல்லை ஆவரேஜாக பார்த்தா ஒரு 40-45 நாள் இருக்குது. அதுக்குள்ளே தாராளமாக நம்ம முடிச்சுட்டு ரிவிஷனுக்கு ரெடி ஆக போகிறோம். ஓகே, மறக்காமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் வீடியோவை பார்த்துட்டு பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த 2 லெசனை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த லெசனில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.